நீலகிரி மாவட்டத்திற்கு விடுமுறை காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக காணப்படும். இந்த நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா உள்ளிட்ட இடங்களில் கர்நாடகா மற்றும் கேரள மாநில சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக காணப்படுகிறது. அரசு தாவரவியல் பூங்காவில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கண்ணாடி மாளிகை, ஜப்பான் பூங்கா ஆகியவற்றை கண்டு ரசித்தும் புல்வெளிகளில் விளையாடியும் மகிழ்ந்து குளு குளு காலநிலையை அனுபவித்து செல்கின்றனர். மேலும் உதகையில் நிலவும் மிதமான காலநிலை தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பூங்காவில் உள்ள பூக்கள் தங்களுக்கு புது அனுபவத்தை தருவதாகவும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு அரையாண்டு தேர்வு விடுமுறை துவங்கியுள்ள நிலையில் வருகிற நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹோம்மேட் சாக்லேட் என்றால் அனைவரின் நினைவிற்கு வருவது உதகைதான். அதற்கான இதமான காலநிலையும் இங்கு நிலவுவதால் தமிழகம் மற்றும் கேரள மாநிலங்களில் சாகுபடி செய்யப்படும் கொக்கோ பழங்களிலிருந்து சேகரிக்கப்படும் கொக்கோ விதைகள் வரவழைக்கப்பட்டு அரைத்து அவற்றுடன் கொக்கோ பட்டர் மற்றும் கரும்பு சர்க்கரை சேர்த்து ஹோம்மேட் சாக்லேட் தயாரிக்கப்படுகிறது. இந்த சாக்லேட்டுகளை சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் மக்களும் அதிகம் விரும்பி சாப்பிடுகின்றனர். இந்த நிலையில் உதகையில் சாக்லேட் தயாரிப்பாளர்கள் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் சாக்லேட் திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை வரவேற்கும் விதமாக பதினைந்து நாள் சாக்லேட் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் டார்க், மில்க், ஒயிட் என மூன்று ரகங்களில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு மொத்தம் நூற்று அறுபது வகையான ஹோம்மேட் சாக்லேட்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, தைம், யூக்கலிப்டஸ், ரோஸ்மேரி, ஊட்டி வர்க்கி, டீ, காபி உள்ளிட்ட நீலகிரியில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட நாற்பது வகையான சாக்லேட் வகைகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் உதகையில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட புகழ்பெற்ற பிரீக்ஸ் பள்ளிக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி நூறு கிலோ சாக்லேட்டை கொண்டு அமைக்கப்பட்டிருந்த பள்ளியின் வடிவம் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. மேலும் மேனிக்வீன் எனப்படும் பொம்மைகளும் பெண்கள் அணியும் ஆபரணங்களும் சாக்லேட் மூலம் தயாரிக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அறுபது முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பல வகையான சாக்லேட்டுகளை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறி சாகுபடி அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகிறது. சுமார் ஏழாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், பீன்ஸ் உள்ளிட்ட மலை காய்கறி சாகுபடி செய்யப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதால் மண்வளம் குறைந்துள்ளது. எனவே மண்வளத்தை பாதுகாக்கும் வகையில் இயற்கை விவசாயம் மேற்கொள்ள விவசாயிகளை மாவட்ட நிர்வாகம் வலியுறுத்தியதை தொடர்ந்து ஏராளமான விவசாயிகள் இயற்கை விவசாயத்திற்கு மாறியுள்ளனர். இருப்பினும் இயற்கை விவசாயத்தில் விளைச்சல் குறைவாக உள்ளது. எனவே தேனீ வளர்ப்பின் மூலம் ஏற்படும் மகரந்த சேர்க்கையினால் விளைச்சலை அதிகரிக்கும் வகையில் இயற்கை விவசாயிகள் தேனீ வளர்க்க மத்திய அரசு நிறுவனமான கிருஷி விக்யான் கேந்திரா, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மூலம் தேசிய தேனீ வாரியத்தின் நிதியுதவியுடன் நூறு சதவீத மானியத்தில் தேனீ வளர்ப்பு பெட்டிகள், தேனீக்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கியுள்ளது. மேலும் தேனீ வளர்ப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விவசாயிகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உதகையில் இரண்டு நாள் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. முதல் நாளில் தேனீ வளர்ப்பின் அவசியம், பயன்கள் மற்றும் அதன் மூலம் கிடைக்கும் உபப்பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் கூடுதல் லாபம் பற்றி விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. தேனீ வளர்ப்பின் மூலம் ஏற்படும் மகரந்த சேர்க்கையினால் விளைச்சல் அதிகரித்துள்ளதாக இதில் இயற்கை விவசாயிகள் தெரிவித்தனர். இரண்டாவது நாளில் தேன் கூடுகளை பராமரித்தல், அதிலிருந்து கிடைக்கும் மெழுகுகளை கொண்டு எவ்வாறு பல்வேறு பொருட்களை தயாரிப்பது, தேனை எவ்வாறு மதிப்பு கூட்டி அதிக லாபம் பெறுவது உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. தினந்தோறும் நீலகிரியிலிருந்து இரண்டு டன் அளவிற்கு ஸ்ட்ராபெரி பழம் ஏற்றுமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் வெளிநாடுகளில் அதிக வரவேற்புள்ளதால் ஏற்றுமதியை நாளொன்றுக்கு ஐந்து டன் வரை அதிகரிக்க விவசாயிகளுடன் உதகையில் ஆலோசனை நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான விவசாயிகள் பசுந்தேயிலை விவசாயத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் தேயிலைக்கு மாற்றாக கொய்மலர் மற்றும் ஸ்ட்ராபெரி பழ சாகுபடி செய்ய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி மாவட்ட தட்பவெப்பநிலை மற்றும் மண்ணின் தன்மை ஸ்ட்ராபெரி விவசாயத்திற்கு உகந்ததாக உள்ளதால் தற்போது சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கரில் பசுமை குடில்கள் அமைக்கப்பட்டு ஸ்ட்ராபெரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் விளைவிக்கப்படும் ஸ்ட்ராபெரி பழங்கள் சுவை மற்றும் தரம் மிக்கவையாக இருப்பதனால் வெளிநாடுகளில் அதிக வரவேற்புள்ளது. இதனையடுத்து நீலகிரி மாவட்டத்தில் ஸ்ட்ராபெரி சாகுபடி பரப்பளவை அதிகரிக்க தோட்டக்கலைத்துறை மானியத்துடன் கூடிய நிதியுதவி மற்றும் இடுபொருட்களை வழங்கி வருகிறது. இந்நிலையில் இத்தாலியை சேர்ந்த பிரபல தனியார் ஸ்ட்ராபெரி நிறுவனத்துடன் இணைந்து நீலகிரி மாவட்ட தோட்டக்கலைத்துறை தரமான அதிக மகசூலை தரக்கூடிய ஸ்ட்ராபெரி நாற்றுகளை நீலகிரியிலேயே உற்பத்தி செய்து குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அது குறித்த கருத்தரங்கு உதகையில் நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்டத்திலேயே தரமான ஸ்ட்ராபெரி நாற்றுகளை உற்பத்தி செய்து குறைந்த விலையில் வழங்கி அதன் மூலம் விளையும் ஸ்ட்ராபெரி பழங்களை அவர்களே நல்ல விலை கொடுத்து வாங்குவது, நீலகிரி மாவட்டத்தின் ஸ்ட்ராபெரி சாகுபடி பரப்பளவை பன்மடங்கு உயர்த்தி விளைச்சலை அதிகரிப்பது உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.